ஹாய் பிள்ளைகள், வணக்கம். சீரீஸ் பார்ட் டூவில் சந்திக்கிறோம். ஆஹ் முதலாவது வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரிதானே? முதலாவது வீடியோ பார்க்காதவர்கள் வந்து பிள்ளைகள் அதை போய் பார்த்துட்டு இங்கே வாங்கோ. சரியல்லோ? ரைட், மற்ற கவனிங்க. இப்போ வந்து இது இந்த வீடியோவில் வந்து நான் பார்க்க போகிற விஷயம் அப்போ arithmetic series, geometric series, arithmetic co geometric series, அதாவது கூட்டல் தொடர், பெருக்கல் தொடர், கூட்டல் பெருக்கல் தொடர். அதை விட கொஞ்சம் ஃபேமஸான ரெண்டு மூணு சீரீஸையும் பற்றி கதைக்க போகிறோம். சரியல்லோ? முதலாவது வந்து பிள்ளைகள் கூட்டல் தொடர் சிம்பிளாக தான் விளங்கப்படுத்த போகிறோம், பெரிய கணக்கு கதைக்கே இல்லை. சரிதானே? நான் கதைக்க போகிறது முதலாவது கூட்டல் தொடர். சரிதானே? கூட்டல் தொடர் அரித்மெட்டிக் சீரீஸ் என்று சொல்லுவோம். சரிதானே? உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நீங்கள் படிச்சிருக்கிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு கூட்டல் தொடர் சொல்லணும்னு சொன்னால் இப்போ ரெண்டு நாலு ஆறு எட்டுன்னு சொல்லி சொல்லுவீங்க. சரிதானே? ரைட். இது வந்து கூட்டல் தொடரியா? கூட்டல் தொடர் இல்லை, கூட்டல் தொடர். ரைட், நான் தொடர் தானே கதைக்கிறேன். சரி, ப்ளஸ் போட்டு விடுறேன். ரைட், ரெண்டு சக நாலு சக ஆறு சக எட்டு சக அப்படியே ஆட்கள் போய்கொண்டு இருப்பினா. சரிதானே? ஓகே. இப்போ இப்போ இங்க நீங்க அந்த கூட்டல் தொடர்ல பாத்தீங்கன்னு சொன்னா என்ன விஷயம் கூட்டல் தொடர்ல என்று சொன்னால், இந்த அடுத்துள்ள இரு குணகங்களுக்கு அல்லது அடுத்துள்ள இரு உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் வந்து சமனாக இருக்கும். சரி, நாலுல ரெண்டு போனா ரெண்டு, ஆறுல நாலு போனா ரெண்டு, எட்டுல ஆறுல போனா ரெண்டு. சரியல்ல? அதாவது கூட்டல் தொடர் என்னன்னு சொன்னா அடுத்துள்ள இரு உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் வந்து மாறிலியாக இருந்தால் அத்தொடர் கூட்டல் தொடர் என்று சொல்லுவோம். அந்த மாறிலியைத்தான் நாங்கள் சொல்ல போறோம் பொது வித்தியாசம் என்று சொல்லி டி என்று குறிப்போம். பொது வித்தியாசம் டி என்று சொல்லி குறிப்போம். முதலாம் உறுப்பை ஏ என்று சொல்லி குறிக்கிறது வழமை. ஓ லெவல்ல படிச்ச விஷயம் தான். முதலாம் உறுப்பு ஏ, பொது வித்தியாசம் டி என்று சொல்லுவோம். சரிதானே? அப்ப இந்த தொடர்மை எப்படி வரப்போன்னு சொன்னா பிள்ளைகள், முதலாம் உறுப்பு ஏ, ரெண்டாம் உறுப்பு ஏயோட ஒரு பொது வித்தியாசத்தை கூட்ட வேணும், ஏ சக டி. மூன்றாம் உறுப்புக்கு ஏயோட ரெண்டு பொது வித்தியாசத்தை கூட்ட வேணும். யோசிச்சு பாருங்க, இது ரெண்டு, இது ரெண்டு சக ரெண்டு நாலு. பிறகு இது வந்து என்ன ரெண்டு சக அந்த அந்த முதலாம் உறுப்போட ரெண்டு தரம் இந்த வித்தியாசம். இது வந்து அப்படியே அடுத்தடுத்ததா. அப்ப முதலாம் உறுப்பு ஏ சக ஏ, ரெண்டாம் உறுப்பு ஏ சக டி, மூன்றாம் உறுப்பு ஏ சக ரெண்டு டி, ரெண்டு வித்தியாசம். அடுத்த உறுப்பு ஏ சக மூன்று டி. விளங்குதா? முதலாம் உறுப்பு ஏ, ரெண்டாம் உறுப்பு ஏ சக டி, மூன்றாம் உறுப்புக்கு ஏ பிளஸ் ரெண்டு டி, நாலாம் உறுப்புக்கு ஏ சக மூன்று டி. அப்ப என்னாம் உறுப்புக்கு என்ன ஏ சக n minus one into d. முதலாம் உறுப்புக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டாம் உறுப்புக்கு ஒன் டி, ஒரு ஆள் குறையுது. மூன்றாம் உறுப்புக்கு ஒரு ஆள் குறையுது. நாலாம் உறுப்புக்கு இது நாலு மைனஸ் ஒன்று என்ன இந்த இது வந்து என்ன மூன்று மைனஸ் ஒன்று, இது நாலு மைனஸ் ஒன்று. அப்ப என்னாம் உறுப்புக்கு என் மைனஸ் ஒன்று. இப்ப பத்தாம் உறுப்புன்னு சொன்னா பிள்ளைகள் என்னென்னு வர போகுது நினைக்கிறீங்க? ஏ சக ஒன்பது டி தான்.
அப்ப யூ என்னாம் உறுப்புண்டா என்ன? ஏ சக n minus one into d. அதனால தான் நாங்க சொல்ல போறோம் என்னாம் உறுப்புன்றது யூஎன் சமன் a plus n minus one into d. இதை நீங்க சில வேளை ஓ லெவல்ல டிஎன் சமன் என்று படிச்சிருப்பீங்க. டிஎன் சமன் a plus n minus one into d என்று நீங்கள் படிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சரிதானே? ஓகே, இது வந்து எண்ணாம் உறுப்புக்கான சமன்பாடு. இப்போ பத்தாம் உறுப்பு வேணும்னு சொன்னால் காணலாம். ஏயும் டியும் தெரிஞ்சால் பத்தாம் உறுப்பு காணலாம். சரிதானே? பத்தாம் உறுப்போ நூறாம் உறுப்போ அல்லது நூறு எத்தனையாம் உறுப்பு அப்படி இப்படி காண்றதுக்கு இந்த சமன்பாடை நீங்கள் பாவித்துக் கொள்ளலாம். இது வந்து எண்ணாம் உறுப்பு காண்றதுக்கான சமன்பாடு. மற்றது எண் உறுப்புகளின் கூட்டுத்தொகைக்கு ஒரு சமன்பாடு இருக்குது. அதை நான் காணையில் அந்த ப்ரூஃப் எல்லாம் உங்களுக்கு வேண்டாம். இப்போ சரி, தேவையில்லாத விஷயத்தை நான் வீடியோக்குள்ளே ஆட் பண்ண விரும்பல. இதில் வந்தப்போ கூட்டுத்தொகைக்கான சமன்பாடு இருக்குது. இந்த கூட்டல் தொடரின் முதல் எண் உறுப்புகளின் கூட்டுத்தொகைக்கான சமன்பாடு இருக்குது. Two A n by two two A plus n minus one into d என்று சொல்லுவோம். N by two two A plus n minus one into d. என்னன்றது எத்தனை உறுப்புகள், ஏன்றது முதலாம் உறுப்பு, டி என்றது பொது வித்தியாசம். ரைட், ஆஸ் யூஷுவல் தான். இதை இன்னொரு வழியிலேயும் எழுதலாம். அப்போ எஸ்என்னுக்கு இன்னொரு இன்னொரு தொடர்பும் இருக்குது. எஸ்என்ன்றது n by two A plus L என்று சொல்லியும் ஒரு சமன்பாடு இருக்குது. அது எப்போ நாங்கள் இதை யூஸ் பண்ணுவோம்னு சொன்னால் இங்கே எல்ன்றது அப்போ கடைசி உறுப்பு, லாஸ்ட் கடைசி உறுப்பு. எங்களுக்கு கடைசி உறுப்பு தெரிகிற நேரத்தில் எஸ்என் சமன் n by two into A சக எல் என்று சொல்லி இந்த சமன்பாடை நாங்கள் பாவிக்கிறது வழமை. இது வந்து ஓ லெவல், இது உங்களுக்கு வடிவாக தெரியும். நான் இதில் கணக்க கதைக்க போகிறது கிடையாது. சரிதானே? இவ்வளவும் போதும் கூட்டல் தொடர். சரிதானே? ஓகே, பெருக்கல் தொடருக்குள்ள வருவோம். சரிதானே? அடுத்தது பெருக்கல் தொடர். பெருக்கல் தொடர்ல என்ன விஷயம் என்று சொன்னா பெருக்கல் தொடர், ரைட். பெருக்கல் இப்ப கூட்டல் தொடர்ல வந்தப்போ பொது வித்தியாசம் சமனாக இருக்கிற மாதிரி இங்க வந்து பொது விகிதம் சமனாக இருக்க போகுது. பொது விகிதம் அங்க வந்து பொது வித்தியாசம் எப்படி கண்டாங்க, ரெண்டாம் உறுப்புல இருந்து முதலாம் உறுப்பை கழிச்சது, அல்லது மூன்றாம் உறுப்புல இருந்து ரெண்டாம் உறுப்பு, ஆறு ரெண்டு பேர்ட்ட வித்தியாசம் எடுக்கலாம். இங்க வந்து ரெண்டாம் உறுப்பு முதலாம் உறுப்பால பிரிக்க போறோம், மூன்றாம் உறுப்பை ரெண்டாம் உறுப்பால பிரிக்க போறோம். பொது விகிதம் என்று சொல்ல போறோம். அப்ப இங்க வந்து பொது விகிதம் சமனாக இருக்கும். சரியல்லோ? பொது விகிதம் சமனாக இருக்கும். பொது விகிதத்தை நாங்கள் ஆர் என்று சொல்லுவோம். பொது விகிதம் ஆர், முதலாம் உறுப்பு ஆஸ் யூசுவல் ஏ தான். அப்ப அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னா அடுத்தடுத்த உறுப்புகள் எப்படி கிடைக்க போகும்னு சொன்னா அந்த பொது விகிதத்தால பெருக்குவதன் ஊடாகத்தான் கிடைக்க போகுது. அப்ப முதலாம் உறுப்பு ஏ, ரெண்டாம் உறுப்பு ஏஆர், மூன்றாம் உறுப்பு ஏஆர் வர்க்கம். இப்ப ஆறுன்றது ரெண்டுன்னு சொன்ன உதாரணத்துக்கு முதலாம் உறுப்பு மூன்று, பொது விகிதம் ரெண்டுன்னு சொன்னா அந்த மூன்று ரெண்டு தானே ஆறு, அப்புறம் அந்த ஆறு ரெண்டு தானே பன்னெண்டு, அப்படித்தானே போக போகுது. அதே மாதிரி தான் முதலாம் உறுப்பு ஏ, பிறகு பொது விகிதத்தால பெருக்கணும், ஆறால பெருக்கினா ஏஆர், அடுத்த ஆறால பெருக்கினா ஏஆர் வர்க்கம், அடுத்தது ஏஆர் கணம், அப்படியே போய் கொண்டிருக்கும். அப்ப இப்ப இதுலயும் ஒரு தொடர்பு ஒன்று கண்டுபிடிக்க போறோம். இதுல என்ன தொடர்பு கண்டுபிடிக்க போறோம்னு சொன்னால் இப்ப பாருங்க, முதலாம் உறுப்புல ஒரு ஆர் சைபர், ரெண்டாம் உறுப்புல ஆர் ஒன்று, மூன்றாம் உறுப்புல ஆறுக்கு ரெண்டு, நாலாம் உறுப்புல ஆறுக்கு மூன்று, ஒன்று குறையுது. அப்ப எண்ணாம் உறுப்புல ஆறுக்கு என்ன வரப்போகுது? என் மைனஸ் ஒன். இதுதான் எண்ணாம் உறுப்புக்கான சமன்பாடு. நீங்கள் ஓ லெவலில் டிஎன் என்று படிச்சிருப்பீங்க. டிஎன் சமன் A R to the power n minus one என்று படிச்சிருப்பீங்க. பத்தாம் உறுப்புண்டா A R to R to the power nine. ஆர்ன்றது பொது விகிதம், ஏ என்றது முதலாம் உறுப்பு. சரிதானே? இது படிச்சிருப்பீங்க. அதை விட எண் உறுப்புகளின் கூட்டுத்தொகை எஸ்என்னுக்கு சமன்பாடு இருக்க போக A into one minus r to the power n over one minus r இருக்குது. இது வந்து எப்போ யூஸ் பண்ணுவோம்னு சொன்னா ஆர் லெஸ் தேன் ஒன் என்று சொன்னா, ஆர் வந்து ஒன்றை விட சின்னனாக இருக்கிற சந்தர்ப்பத்தில், ஆர்ன்றது ஒன்றை விட சின்னனாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் இவரை பயன்படுத்துவோம். ஆர் வந்து ஒன்றை விட பெருசாக இரு இப்படியான சமன்பாடு பாய்ப்போம். இப்போ ஆர் ஒன்றை விட பெருசாக இருந்து, அதாவது r to the power n minus one over r minus n. ஒன்றுமில்லை, இவரை பேர் இது ஆர் என் மைனஸ் ஒன், இது ஆர் மைனஸ் ஒன், அவ்வளவுதான். ஆர் கிரேட்டர் தேன் ஒன்னாக இருக்க இவரை பாய்ப்போம். ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆர் எப்படி இருந்தாலும் நீங்க யாரையும் பாவிச்சு கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை இப்போ. சரிதானே? அது மை மேலே மைனஸ் கீழே மைனஸ் வந்து அது ஆல்ரெடி ப்ளஸ்ஸாக போய் அது ப்ளஸ்ஸாக வந்துடும். சரிதானே? So no problem. இப்போ எஸ் என் வந்து என்னென்னு வர போகுது? A one minus r to the power n over one minus r. S N அதுக்கு இன்னொரு சமன்பாடு இருக்குது, A r to the power n minus one over r minus one. பொதுவாக இது ஆர் பெரிது ஒன்னாக இருக்க பாய்ப்போம், இதை வந்து ஆர் சிறிது ஒன்னாக இருக்க பாய்ப்போம். சும்மா இது இது வந்து பெருக்கல் தொடர் சம்பந்தமான விஷயம். இங்க வந்து இன்னொரு விஷயம் உங்களுக்கு கதைக்க போறேன், பெருக்கல் தொடர் ஒருங்குவதற்கான நிபந்தனை. சரியல்லோ? பெருக்கல் தொடர் ஒருங்குவதற்கான நிபந்தனை என்று கதைக்க போறோம். ரைட் தானே? ரைட். இப்ப பெருக்கல் தொடர் அப்ப உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சிருக்க வேணும். பெருக்கல் தொடர் ஒருங்குவதற்கான நிபந்தனை என்னன்னு சொன்னால் வணிக அந்த வடிவாக கவனிக்க வேணும். ஒருங்குதல் என்ற விஷயம் நான் ஆல்ரெடி சொல்லி போட்டேன்னா, பெருக்கல் தொடர் ஒருங்குவதற்கான நிபந்தனை என்னன்னு சொன்னால் mod r right less than one ஆக இருக்க வேணும். Mod r less than one ஆக இருக்க வேணும். ரைட், அதாவது ஆர் வந்து greater than one less than minus one என்று வரும். ரைட், அது இருக்கட்டும். மொட் ஆர் வந்து லெஸ் தேன் ஒன் ஆக இருக்க வேணும். மொட் ஆர் வந்து லெஸ் தேன் ஒன் ஆக இருக்க வேணும். அப்ப அந்த ஒருங்குற பெருமானம் என்ன பெருமானத்துக்கு ஒருங்க போதுன்னு ஒருக்கா பார்ப்போம். சரிதானே? எங்களுக்கு தெரியும் அப்போ எஸ்என். ரைட், அதுக்கு முதல்ல இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்போ ஆர் வந்து லெஸ் தேன் ஒன் தானே, அப்போ ஆர் வந்து லெஸ் தேன் ஒன் தானே. இப்போ உதாரணத்துக்கு அரை என்று யோசிப்போம். ஆர் லெஸ் தேன் ஒன் தானே, அரை என்று சொல்லி யோசிப்போம். அரைன்ற ஓராம் அடுக்கு என்னடா? அரை தான், பிரச்சனை இல்லை. அரைன்ற ரெண்டாம் அடுக்கு என்ன? அரைன்ற ரெண்டாம் அடுக்கு என்ன? ஒன்றின் கீழ் நாலு. அப்படி அரைன்ற நாலாம் அடுக்கு என்ன? ஒன்றின் கீழ் பதினாறு. இப்படியே போகும். அப்ப யோசிச்சு பாரு, இதடா சைபர் தசம் அஞ்சு, இது சைபர் தசம் ரெண்டு அஞ்சு, இது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஜீரோ, ஆல்மோஸ்ட் ஜீரோ. இப்ப ஒன் ஓவர் ரெண்டு இன்ஃபினிட்டிவை போட்டு பாரு, ஒரு அதாவது ஒன்றின் கீழ் ஒரு பெரிய பெருமானம், அது சைபர்.
சரியல்ல? விளங்குதா நான் சொல்றது? இப்ப ஒன்றின் கீழ் இப்ப ஒன் ஓவர் டூ இந்த நாலாம் அடுக்கேடா ஒன்றின் கீழ் பதினாறுன்றது கிட்டத்தட்ட சைபர் தான். அதே சைபர் என்று சொல்றேன். அப்ப இது வந்து முடிவிலியண்டா என்ன சொல்லுவோம்? சைபர், சோரா சைபர். ஆனால் இப்ப ஆறு ஆறு வந்து ஒன்றை விட பெரிய பெருமானம்ண்டா அது சாத்தியம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு என்றால் ரெண்டு நூறாம் அடுக்கு ரெண்டு, ரெண்டு ரெண்டாம் அடுக்கு நாலு, கூடிக்கொண்டு போக போகுது. இப்போ ஆர் லெஸ் தேன் ஒன்னாக இருக்கிறதால ரைட், அதான் நிபந்தனை. பெருக்கல் தொடர் ஒருங்குவதற்கான நிபந்தனை மொட் ஆர் லெஸ் தேன் ஒன்னாக இருக்க வேணும். இப்ப நான் கண்டுபிடிக்க போறது அது என்ன பெருமானத்துக்கு ஒருங்க போகுதுன்னு சொல்லி, சரிதானே? அதாவது எஸ் முடிவிலி கண்டுபிடிக்க போறோம். எஸ் முடிவிலி, ரைட். முதலாவது வீடியோல கடைசியாக காய்ச்சிருக்கு எஸ் முடிவிலி கதைக்க போறோம், சரிதானே? ஓகே, இப்ப பாருங்கோ. சரி, எஸ்என்னுக்கு என்ன பிள்ளைகள் படிச்ச நாங்கள்? ஆர் வந்து ஒன்றை விட சின்னனாக இருக்க A one minus R to the power n over one minus ஆர்ன்னு சொல்லி படிச்ச நாங்கள். சரியல்லோ? எஸ் முடிவிலி, என்னுக்கு வந்து முடிவிலி போட போறேன். என்னுக்கு வந்து முடிவிலி போட போறேன், ரைட். என்னுக்கு வந்து முடிவிலி போட போறேன். ஏ இன்டு ஒன் மைனஸ், இப்ப ஆர்ன்றது என்ன? போ ஆர் வந்து என்ன? ஒன்றை விட சின்ன. ஆர் வந்து ஒன்றை விட சின்னன்றதால ஆர்ன்ற முடிவிலியாமடுக்கு என்ன வரப்போகுது? அப்போ சைபர் தான். ஆர் வந்து ஒன்றை விட சின்னனா இருக்கிறதால அது முடிவிலியாமடுக்கு சைபரா போகுது. நான் இப்போ உங்களுக்கு ப்ரூவ் பண்ணினேன். அப்போ இது சைபர் கீழே ஒன் மைனஸ் ஆர் வரும். சரியல்லோ? ஆர் என்ன அடுக்கு, அதாவது நீங்க எனக்கு என்ன போடுறோம்? முடிவிலி போடுறதால வந்து சைபராக போக போகுது. அப்போ ஒன் மைனஸ் சைபர் எங்கள் ஒன் மைனஸ் ஆர். அப்போ எஸ் இன்ஃபினிட்டி வந்தது A over one minus R என்று வரும். அப்ப இந்த பெருக்கல் தொடரப்போ ஒருங்க போது, எப்போ இந்த பெருக்கல் தொடர் ஒருங்க போகுதுன்னு சொன்னால், சரி, பெருக்கல் தொடர் எப்போ ஒருங்க போகுதுன்னு சொன்னால் மோட் ஆர் லெஸ் தேன் ஒன்னாக இருக்க ஒருங்க போகுது. அது என்ன பெருமானத்துக்கு ஒருங்க போகுது சொல்லுங்க பாப்போம். ஏயின் கீழ் ஒன் மைனஸ் ஆருக்கு ஒருங்க போகுது. சரியல்லோ? ஏன்றது முதலாம் உறுப்பு, ஆர்ன்றது பொது விகிதம். வடிவாக இந்த விஷயத்தை விளங்கிக் கொள்ளும். இது பெருக்கல் தொடர்ல இருக்கிற விஷயங்கள். சரியல்லோ? ஓகே, அடுத்தது வந்து கூட்டல் பெருக்கல் தொடர், அரித்மெட்டிக் கோஜியோமெட்ரிக் சீரிஸ். சரியில்ல? அதுல சின்ன விஷயம் சப்பமே தெரிஞ்சு பாருங்க. அதுல ஒன்றும் இல்லையா போ. சரி, பெருக்கல் தொடரும் கூட்டல் தொடரும் மிக்ஸ் பண்ணி இருக்கு. சரியில்ல? பெ- பெருக்கல் தொடரும் கூட்டல் தொடரும் மிக்ஸ் பண்ணி இருக்கு. மரவாசி பெருக்கல் தொடரா மரவாசி கூட்டல் தொடராம இருக்கு. இப்ப நான் இதுல சும்மா உங்களுக்கு உதாரணம் எழுத போனால் இங்க பாருங்க, இந்த உதாரணத்தை பார்ப்போம். One two into three three into three square four into three cube five into three to the power four இப்படி போய் கொண்டு இருக்க போகுது. ரைட், இப்படி போய் கொண்டு இருக்க போகுது. இந்த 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 சீரிஸ் இருக்கா யோசிச்சு பாருங்க. ஆக்சுவலாக இது one into three to the power zero தானே. Right, three to the power zero one தானே. ரைட், இப்போ நான் வட்டத்தால மா அதாவது ரெட் ப்ளூ கலரால மார்க் பண்றாங்களே பாருங்க, வட்டம் போடுறாங்களே பாருங்க. இங்க பாருங்க எப்படி வருது, one two three four five. இது என்னடா கூட்டல் தொடர், இது ஒரு கூட்டல் தொடர், அரித்மெட்டிக் சீரிஸ் ஒரு கூட்டல் தொடர். இந்த three to the power zero, three to the power one, three to the power two, three cube, three to the ஃபோர்ன்றது என்ன? மூன்றால பெருக்கு பெருக்கு பண்ணும் போது இது வந்து பெருக்கு தொடர், பெருக்கல் தொடர்.
அப்ப இந்த ஒரு தொடர்ல அப்போ கூட்டல் தொடரும் இருக்குது, பெருக்கல் தொடரும் இருக்குது. இதை நாங்க சொல்ல போறோம் கூட்டல் பெருக்கல் தொடர்னு சொல்ல போறோம். கூட்டல் பெருக்கல் தொடர்னு சொல்ல போறோம். சும்மா விளங்கி வச்சுக்கொள்ளுங்க. ஆஹ் இது ஒருங்குவதற்கான நிபந்தனை மோட்டார் லெஸ் தேன் ஒன் தான் அப்போ, பட் எங்களுக்கு வேண்டாம், இது பிரச்சனை இல்லை, ரைட் தான், இதை விட்டுக்கொள்ளுங்க. அப்ப அதாவது ஒரு ஒரு தொடர் தொடரி ஒரு தொடர்ல வந்து ஒரு தொடர் தொடரியில சாரி தொடரா ஒரு தொடர்ல வந்து கூட்டல் தொடரும் இருந்து பெருக்கல் தொடரும் இருந்தா நாங்கள் அதை என்னன்னு சொல்ல போறோம்? கூட்டல் பெருக்கல் தொடர்ன்னு சொல்லுவோம். ஆங்கிலத்துல அரித்மெட்டிக்கோ ஜியோமெட்ரிக் சீரீஸ் என்று சொல்லுவோம். சரிதானே? ஓகே, இது இருக்கட்டும். இதை விட அப்போ கொஞ்சம் ஃபேமஸான மூன்று தொடர்கள் இருக்குது. கொஞ்சம் ஃபேமஸான மூன்று பேர் இருக்கணும். சரிதானே? இல்லை சம் யூஸ்ஃபுல் சீரீஸ் என்று கூட சொல்லலாம். சரிதானே? மூன்று பேரையும் நான் முதல்ல எழுதுறேன். அப்போ பிறகு நான் அதை போய் அவைண்ட வேணுமெண்டா அவைண்ட ப்ரூஃப் பண்ணி விடுறேன், பிரச்சனை இல்லை. ஆனால் ப்ரூஃப் தேவையில்லை. உண்மை யாரா தேவைன்னு சொன்னாலும் அப்போ sigma R R one to N. ஆக்சுவலாக இவர் யார் சொல்லுங்க பாப்போம். ரைட், உங்களுக்கு தெரியும் ஆருக்கு ஒன்னிலேருந்து என் காண போடணும். One plus two plus three up to என்ன என் காண போகணும். இதுக்கான ஆன்சர் என்ன சொன்னாலும் அப்போ n into n plus one over two வந்து வரும். இது இந்த கூட்டுத்தொகை இப்படி தான் வரும். N into n plus one over two வந்து வரும். இப்போ இதே மாதிரி சிக்மா ஆர் வர்க்கம் ஆர் ஒன் டு என் இவருக்கான கூட்டுத்தொகையும் இருக்குது. ரைட், அதாவது ஆருக்கு என்ன வரும்? முதலாவது one one square two square three square அப்படி எங்க காண போகுது? அப்போ என் ஸ்கொயர் காண போகுது. என்ன கடைசி உறுப்பு என்ன தான்? இதுன்ற கூட்டுத்தொகை இருக்கப்போ n by six n plus one two n plus one. சரியில்லை? N by six n plus one into two n plus one இவருக்கான கூட்டுத்தொகைக்கான சமன்பாடு. ரைட், அடுத்தது இன்னொன்று இருக்கு sigma r cube r one to n. அதாவது ஒன் கியூப் டூ கியூப் உங்களுக்கு தெரியும், அப்படியே என் கியூப்கான போ. இது வந்து சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கொள்ளாம போ. இந்த sigma r r one to என்னுக்கு என்ன விட வருதோ அதுண்ட வர்க்கம் தான் இங்க வரப்போகுது. அதுண்ட வர்க்கம் அதாவது n square n plus one square over four ரெண்டு வரும். இதுதான் அப்போ இவற்றை சிக்மா ரைட் தானே r cube r one to என்னுக்கான தொடர். ரைட் தானே? இந்த மூன்று பேரும் வந்து மூன்று பேருக்கு நான் ப்ரூஃப் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன செய்ய இது தெரிஞ்சால் போதும். N into n plus one over two n by six into n plus one two n plus one அதை விட n square n plus one square over four. Right தானே? இது வந்து உங்களை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நல்லது. சரி, தெரிஞ்சிருந்தா நல்லது. சரிதானே? ப்ரூஃப் பண்ண சொல்லி கேட்க மாட்டான். ப்ரூஃப் பண்ணுறேன்னு சொன்னால் அவன் தருவான். என்ன எடுத்துக்கொண்டு இதை காட்ட சொல்லி சொல்லுவான். வேணும்னு சொன்னால் நான் வேறு வேறு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அந்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்வேன். சரிதானே? ஓகே, இதை விட அப்போ சீரீஸில் கணக்கு விஷயம் எல்லாம் இல்லையடா. ரைட், சீரீஸில் எவ்வளவுதான் விஷயம்.
அப்போ இங்கே வந்து கேள்விகளை நாங்கள் செய்கிறதுக்கு அப்போ இந்த சீரீஸில் வர கேள்விகளை செய்கிறதுக்கு எங்களுக்கு மெத்தட் ஆஃப் டிஃபரன்ஸ் என்று சொல்கிற, அதாவது வித்தியாச முறை என்று சொல்கிற ஒருவரை நாங்கள் இங்கே பாவிக்க போகிறோம். வித்தியாச முறை என்று சொல்லி ஒரு மெத்தட் நாங்கள் இங்கே பாவிக்க போகிறோம். அதை விட பகுதி பின்னமாக்கியும் நாங்கள் செய்யலாம். கூடுதலாக எங்களோட கேள்விகள் வந்து வித்தியாச முறையில் தான் வர மெத்தட் ஆஃப் டிஃபரன்ஸ் என்று சொல்லுவோம். வித்தியாச முறை என்று, சரிதானே? வித்தியாச முறை கேள்விகள் வந்து நாங்கள் அணுகிற முறை வந்து வித்தியாச வித்தியாச முறை. என்ன வித்தியாச முறைன்னு சொன்னாப்போ கேள்விகளில் வந்தடா கேள்விகளில் வந்து முதல்ல ஒன்று கேட்பார், ரைட்? ஏதோ ஒன்று கேட்பார், சரிதானே? கேள்வி செய்ய வடிவா உங்களுக்கு சொல்லலாம். ஏதோ ஒன்று கேட்பார். கேட்டு போட்டு அந்த you are, அதாவது காமன் டேர்ம், அந்த யூஆரை வந்து F of R minus F of R plus one அல்லது you are Saman V R minus V R plus one, இந்த மாதிரி ஒரு பேட்டர்னுக்கு அரேஞ்ச் பண்ண வேண்டி வரும். இப்போ என்ன பேட்டர்னுக்கு சொல்லுவோம்? அப்போ இந்த யூஆரை யூஆரை F of R minus F of R plus one என்ற பேட்டர்னுக்கு அரேஞ்ச் பண்ண வேண்டி வரும். யூஆர்ன்ற தந்திருப்பார். யூஆர்ன்றது R over R plus one into R plus two into R plus த்ரீயா இருக்கலாம். எஃப் ஆஃப் ஆர்ன்றது நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டி வரும், கண்டுபிடிக்கலாம். நான் கேள்விகள் செய்ய சொல்லித்தரேன். One over one over R into R plus ஒன்னா இருக்கலாம், சரிதானே? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அப்போ இப்போ எஃப் எஃப் ஆஃப் ஆர் இது எனக்கு என்னென்னு தெரியாது, சும்மா சொல்கிறேன். எஃப் ஆஃப் ஆர் வந்து இப்போ one over R into R plus ஒன்னா இருந்தால் F of R plus one என்ன வரும்? எஃப் ஆஃப் ஆருக்கு ஆர் இன்டூ ஆர் பிளஸ் ஒன்டா ஆர் பிளஸ் ஒன்னுக்கு எப்படி வரும்? R plus one into R plus two அவர் R plus one into R plus two அவர் இப்படி வரும் மேடம், ரைட்? இப்படி வரும். நான் அப்புறம் கேள்விகள் செய்ய நான் சொல்கிறேன். அப்போ இங்கே நாங்கள் பாவிக்க போகிறது இந்த வித்தியாச முறையை போ. இதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், எனக்கு வந்து எனக்கு என்ன கணிக்க வேண்டி வரும்னா எஸ்என் தான் கணிக்க வேண்டி வரும். எஸ்என் தான் என்னுடைய டார்கெட்டாக இருக்கும். எஸ்என்ன்றது என்னடா? You one சக you two சக U three up to U N. U one சக you two சக U three up to U N காண நான் என்ன செய்வேன்? கூட்ட வேணும். அதான் எனக்கு வேணும். அப்போ நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால், என்ன செய்வோம் என்று சொன்னால், முதலாவது ஆருக்கு ஒன் போடுவோம். போட்டா you one ஆருக்கு ஒன்னா எஃப் ஆஃப் இந்த ஆருக்கு ஒன் போடு one minus F of one plus one two. அப்படி ஆருக்கு டூவை போடு, யூ டூன்றது எஃப் ஆஃப் ஆ ஆருக்கு டூ ஆ டூ போட்டால் த்ரீ. ஒரு முதல் ஒரு மூன்று பேர் எழுதுவோம். ஆருக்கு த்ரீ போடு, யூ த்ரீன்றது F of three minus F of two. பிறகு ஒரு ரெண்டு டொட் டொட் போடுவோம், ரைட்? ரெண்டு அல்லது மூன்று டொட் டொட் போடுவோம். போட்டுட்டு கடைசியிலேயும் வந்து ஒரு மூன்று பேர் அல்லது ரெண்டு பேர் எழுதினா போதும். R equals n minus one போட்டா U n minus one, இங்க வந்து F of n minus one minus F of n minus one போட்டா இது n என்று வரும்டா, n minus one plus one. அதே மாதிரி ஆருக்கு n போடுவோம். போட்டா u n என்று வரும். F of n Minus f of n plus one என்று வரும். இப்போ எனக்கு என்ன வேணும்னு சொல்லுவா? எஸ்என் தானே கேட்பாங்க கேள்வியில. இவ்வளவு பேரையும் கூட்ட வேணும் பாரு, U one U two U three இவ்வளவு பேரையும் கூட்ட வேணும். அப்ப நான் இவ்வளவு பேரையும் கூட்ட போறேன். ரைட், கூட்டேக்க வடிவா பார். You one சக you two சக you three up to U என்ன நான் எழுதுவேன்? Sigma U R R one to என்னடா அதுதானே என்ன, அல்லது எஸ்என் என்று சொல்லலாம். Sigma U R R one to N தானே, you one சக you two சக U three up to U N. இதுகளை பாருங்கோ, இங்க minus F two plus F two வெட்டுப்பட்டுரும், minus F three plus F three வெட்டுப்படும், இப்படியே பேட்டர்னுக்கு வெட்டுப்பட்டு கொண்டு வரும். ரைட், இந்த f of n minus one போட்டு இங்கே வேற ஏன்னு சொல்லுவாங்க, இது வெட்டுப்பட போகணும்னு சொல்றேன்டால் minus f of n plus f of n இதுவும் வெட்டுப்படும். அப்போ எங்களுக்கு மிச்சமாக இந்த எஃப் ஆஃப் ஒன்னும் சமன் எஃப் ஆஃப் ஒன்னும் f of sorry minus f of n plus ஒன்னும் இருக்குது. இதில் கொண்டு போய் உதாரணத்துக்கு எஃப் ஆஃப் ஆர் எனக்கு தெரிஞ்சால், உதாரணத்துக்கு இப்போ எஃப் ஆஃப் ஆர்ன்றது one over r into r plus one தெரிஞ்சால் எஃப் ஆஃப் ஒன் காணலாம் தானே. எஃப் ஆஃப் ஒன் என்ன? One over one into one plus one two half and வரும். அந்த ஹாஃபை இதில் கொண்டு வந்து போடுவேன். Minus f of n plus one தானே, ஆருக்கு என் பிளஸ் ஒன் போடு, one over n plus one n plus two வந்து வரும். One over n plus one n plus two வந்து வரும். இப்படி வரும். இதானே எங்களோட எஸ்என் ஆக இருக்க போகுது, எங்களோட எஸ்என் ஆக இருக்க போகுது. அதுக்கு பிறகுதான் அவர் கேட்பார். நான் போன வீடியோல சொன்ன ஞாபகம் இருக்குது, இந்த தொடர் ஒருங்குதா ஒருங்கு இல்லையான்னு கேட்பார். தொடர் ஒருங்குகின்றதென காட்ட, ஒருங்குகின்றதா ஒருங்கு இல்லையான உய்த்தரையை சொல்லுவார். அப்படி ஒருங்கினால் அது என்ன பெருமானம் காண சொல்லுவார். அப்ப அதை எப்படி காணுவோம்னு சொன்னா எஸ்என் கண்டுட்டேன் தானே, எஸ்என் கண்டுட்டேன் தானே. அப்ப என்ன செய்வோம்னா limit n tends to infinity ஆர்ல கொண்டே போடுவோம், எஸ்என் இல கொண்டே போடுவோம். அப்ப limit n tends to infinity S N எழுதுவோம். எஸ்என் இதில் எழுதுவோம் அரை minus one over n plus one n plus two ஒன்று வரும். ரைட், இப்போ இன்ஃபினிட்டி கொண்டே போட்டீங்கன்னா அரை அரை என்று தான் வரும். மைனஸ் உங்களுக்கு தெரியும் கீழே உள்ளவற்றை அடுக்க கூடனா நான் உங்களுக்கு சொன்னான் பூஜ்ஜியம் வரும்னு சொல்லி, கீழே உள்ளவற்றை அடுக்க கூடினா பூஜ்ஜியம் என்று வரும்டா, சரிதானே? அரை மைனஸ் பூஜ்ஜியம் அரை என்று வருது. ஆகவே இது ஆக்சுவலாக இது எஸ் இன்ஃபினிட்டி தான். முடிவிலி உறுப்புகளின் கூட்டுத்தொகை, முதல் முடிவிலி உறுப்புகளின் கூட்டுத்தொகை ஒரு முடிவுள்ள பெருமானம் என்று வருது. ஆகவே இத்தொடர் ஒருங்கும், இத்தொடர் ஒருங்குகிற தொடர், சரிதானே? அது இந்த கூட்டுத்தொகை வந்து அரை. இப்படி கேள்விகளை வந்து நாங்கள் செய்து முடிப்போம், சரிதானே? அப்போ கேள்விகள் செய்யக்க தான் ஒவ்வொரு கேள்விகளையும் வச்சுக்கொண்டு நாங்கள் சின்ன சின்ன டிஃபரன்ஸ் இருக்கும் அப்போ ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இடையில. மற்றும்படி கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே பேட்டர்ன். எல்லா கேள்வியிலையும் போய் பாஸ் பேப்பர்ஸில் வாசிப்பார். நீங்கள் எஸ்என் எல்லாம் கண்ட பிறகு அடுத்த லைனை தொடர் ஒருங்குகிறதா, அதன் பெருமானம் என்ன, அந்த மாதிரி தான் கேட்டுக்கொண்டு இருப்பார். ஒவ்வொரு கேள்வியும் அப்படி தான் வரும். அப்போ தியரியை பொறுத்தவரையில பிள்ளைகள் இதுதான் விஷயம், இவ்வளவும் தான் இருக்குது. நான் இந்த மெத்தட் ஆஃப் ரிஃபரன்ஸும் இப்போ தியரியில் யாருமே செய்ய மாட்டாங்க. பட் நான் சொல்கிறேன் இப்படி தான் கேள்விகளை நாங்கள் செய்வோம். ஆனால் இவர் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி எடுக்க வேண்டி வரும். இதுக்கு ஒரு சின்ன வேலை ஒன்று கேள்வியில் தருவான், அதை நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். அது கேள்வி செய்யக்க தான் நல்லா.
சரிதானே? கேள்வி செய்யக்க தான் விளங்கும். வேணுமென்று சொன்னால் நான் ரெண்டு மூணு பாஸ் பேப்பர்ஸ் உங்களுக்கு எடுத்து விளங்கப்படுத்தி விடுறேன். சரிதானே? மற்றும்படி தியரின்றது இவ்வளவு தான். சரியல்லோ? ரைட், ஓகே பிள்ளைகள். மற்றது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, அடுத்தடுத்த வீடியோக்கள் அப் என்ன அப்டேட்டுகளை கவனித்து கொள்றதுக்கு. அதை விட மே மாதத்தில் இருந்தப்போ உங்களுக்கு ஃப்ரீயான பாஸ் பேப்பர் டிஸ்கஷன் கிளாஸ் வந்து யூடியூப்பில் லைவாக செய்கிறதுக்கு நான் யோசிச்சிருக்கிறேன். ஸோ வந்து எல்லாருமே அலர்ட்டாக இருங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த நம்பர் கொடுத்துருக்கிறேன், அதை வச்சுக்கொண்டு நீங்கள் WhatsAppல் மெசேஜ் பண்ணலாம். நான் ஒரு குரூப் ஒன்று வச்சுருக்கிறேன், அதில் வந்து நிறைய பேர் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ கிளாஸுக்கு வர விரும்புகிறாக்கள், என்னுடைய அப்டேட்ஸ், என்னுடைய டியூட்டோரியல்ஸ் வாங்க விரும்புகிறாக்களுக்கு வந்து அதை ஆட் பண்ணி இருக்கிறேன். சரிதானே? ஸோ நீங்களும் அந்த குரூப்பில் வந்து இணைஞ்சு கொள்ளலாம். அடுத்தது வந்து நீங்கள் அடுத்தடுத்து என்னென்ன பாடம் செய்ய விரும்புகிறீர்கள்ன்றதையும், என்னென்ன பாடம் நான் செய்ய வேணும் என்று விரும்புகிறீங்கன்றதையும் நீங்கள் இதில் தெரிவித்துக் கொள்ளலாம். சரிதானே? ஓகே பிள்ளைகள், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.